அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாலாம் பக்கம் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருச்சி E.B ரோட்டில் உள்ள ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு. இதோட அகலம் வந்து பதினெட்டு, நீளம் வந்து அறுபத்தாறு சதுரடி, கிழக்கு பார்த்த மனை. நம்ம இந்த ஃப்ளாட்டை தாண்டி சந்தான வித்யாலயா ஸ்கூலுக்கு போகலாம். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்க. நன்றி.